மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கிடந்தான் கர்த்தர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதையில் நிலை 6, ஜேசுவும் முள்முடி. யோவான் நற்செய்தி அதிகாரம் 19, இறைவார்த்தைகள் 1 முதல் 3 முடிய. பின்னர் பிலாத்து இயேசுவை சாட்டையால் அடிக்கச் செய்தான். வீரர்கள் ஒரு முள்முடி பின்னி அவர் தலையின் மேல் வைத்து செந்நிற மேலுடையை அவருக்கு அணிவித்தார்கள். அவரிடம் வந்து, யூதரின் அரசே வாழ்க என்று சொல்லி அவருடைய கன்னத்தில் அறைந்தார்கள். சிந்திப்போம். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என நீங்கள் விரும்புவதையெல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்றும், உங்கள் வல கன்னத்தில் அறைபவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு என்றும் ஆண்டவர் இயேசு நமக்கு பாடம் புகட்டியிருக்கிறார். தன்னுடைய பாடத்திற்கு ஒரு செயல்முறை வடிவம் கொடுப்பதாக இந்த நிலையிலே நம் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம். பிறிதின் பிணி தன்பிணி போல நோக்குகின்ற நம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சிரசை முள்முடிகளினுடைய கொடூரத்திற்கு கையளித்தார். இந்த உலகம் ஈடேற்றம் பெறுவதற்காக தயாகிய கடவுளின் ஒரே பேறான மகனாக இருக்கிற அந்த நிலையை இகழ்ந்து தள்ளிவிட்டு எனக்காகவும் உங்களுக்காகவும் நம் ஆண்டவர் இயேசு மனுவானார், மனிதனானார், பரதேசியாக இந்த பாரிலே பிறந்தார். இப்பொழுது தம்முடைய மீட்பு பணி நீட்சியாக இந்த பாவங்களை தன்னுடைய சிரசிலே முள்முடி வடிவாக சுமக்கிறார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் பற்றிய உன்னுடைய பார்வையும் சிந்தனையும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எதிர்கொள்ளுகிற துன்பங்கள் ஆண்டவராகிய கடவுள் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக, உன்னை புனிதப்படுத்துவதற்காக, உன்னை புடமிடுவதற்காக கொடுக்கிற கருவிகள் என்கின்ற ஒரு நேர்மறை சிந்தனை உனக்கு உண்டா? துன்பங்கள் மத்தியிலே நேர்நிலையான சிந்தனையை வளர்த்துக்கொள். துன்பங்களை உன்னுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கின்ற ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து அந்த துன்பங்களை தாங்கிக் கொள்ளுகிற மன உறுதியை தருவார் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்விலே துன்பங்களை நீ எதிர்கொண்டு பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வு வெற்றி பெறும். செபம். எங்களை என்றுமாய் அன்பு செய்கின்ற பரலோக பிதாவே, என்னுடைய வாழ்க்கை பாதையிலே நான் எதிர்கொள்ளுகின்ற துன்பங்கள் மத்தியில் நான் நேர்நிலையான மனநிலை கொண்டு வாழவும், என்னுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கின்ற துன்பங்கள் எல்லாம் என்னை புடமிட்டு பக்குவப்படுத்தும் ஆசீர்வாதங்கள் என்பதை உணரவும் எனக்கு வரந்தந்து வழிகாட்டும். ஆமென்.
ஏசப்பா, எங்களோட சக நண்பர் நாங்கள் சண்டை பிடித்த குற்றத்தினால் நீங்க கசியாது பட்டீங்க. ஏசப்பா, எங்களை மன்னிங்க. நாங்கள் எம் சக நண்பர்களுடன் அன்பாக பழக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.
செங்கதிரோன் எழுந்து வர பச்சை மரம் வாடுறது. பச்சை மரம் பாடுபட பார்த்த கண்கள் விசும்பியள. கச்சுனிலே கைகள் கட்டி கால்களிலே இரும்பு மாட்டி எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். எங்கள் இயேசுவை இங்கே அடிக்கிறார்கள். செங்கதிரோன் எழுந்து வர பச்சை மரம் வாடுறது.